Scooby டேய் இங்கே பாரு. ஆ வா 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 வா. குட் பாய், குட் பாய். இங்கே பாரு, இங்கே வாடா. பசிக்குதா? பசிக்குதா? பசிக்குதாடா ப்ரோ? பிளாக்கி, ஸ்கூபி. ஏய், உனக்கு பேரே அண்ணன் என்ன சொல்ல மாட்டான்டா. ஆ, இங்கே பாரு, இங்கே என்ன பாரு, ஃபோன் பாரு, ஃபோன் பாரு. டேய் இங்கே பாருடா, பேக் டு ஹோம். டாய் இங்கே வா. நானே இங்கே உட்காந்துருக்கேன், நீ அங்கே போய் என்ன பண்ண போற? இங்கே பாரு. ஹாய் ஹாய். வாய் ஆன கண்ணாரம் கடிக்கிறதுலயே இருக்கிற. அறிவு இருக்கா? அறிவு இருக்கா உனக்கு? இந்த விரல் மேலே தான் கண்ணு இல்லையா? அப்படிதானே? ஆ, இங்கே என்ன பாரு, நீ வெளியே போக முடியாது. ஹேய், முட்டின்னு வெளியே ஓடுறதுக்கே தெரியுற. ஆ ஆ ஆ ஏன் ஏன்டா அங்கே படுத்துட்ட? இங்கே வா, போடா. ஏ ஹே ஹே ஹே, ஸ்டாப் ஸ்டாப். பாத்திரம் விளக்குற நாரை எதுக்கு தூக்கிட்டு போற? நில்லு, அடி வாங்குவ. குட்றா அடி. ஏய் இங்கே வர, பாத்திரம் விளக்குறதுக்கு வேணும், கொண்டாங்க, கொண்டாடா. அடி பிச்சு போடு, குடு. பாத்திரம் விளக்கு ஒன்று சில்வர் நார் வாய் தொண்டையில கிழிச்சு போடு, கொண்டாங்க. அடி புறா, எத்தனை பக்கம் ரோடு அடிக்கிற நீ? குட்றா.
ஏய் கீழே போடு. பாத்திரம் விளக்குற நார் அது. ராஸ்கல், என்ன வேலை பண்ணி வச்சிருக்கிற? பாத்திரம் விளக்குறதோடு ஆ அதை எடுத்து விளையாண்டுட்டு இருக்க நீ. இந்த வரைக்கும் நான் இதை காணான்னு தொலைவிட்டு இருக்கிறேன். அடி அடி, செருப்பு தூக்குறியாடா நீ? அடேங்க அப்பா, என்ன சந்தோஷம் பையனுக்கு, விளையாடுறாங்களாம். இங்கிட்டு வா, உனக்கு தான் பால் வாங்கி கொடுத்தேன்ல விளையாடுறதுக்கு, இதை எதுக்கு எடுத்துட்டு விளையாண்டுட்டு இருக்கிற? ஆ ராஸ்கல், வா பால் தர விளையாடுவியா? வா இங்கே வா, இந்தா. கவ்வ முடியாதுடா, காலில் உருட்டி விளையாடு, உருட்டி விளையாடு காலில். இங்கே வா இங்கே வா இங்கே வா, ஸ்கூப் ஓடியா வா, நான் உருட்டி விடுவா? பாலை பிடிக்கிறியா? பிடி, போய் எடுத்துட்டு வா, போய் பால் எடுத்துட்டு வா, போ எடு பாலை. பால் எடு. பாத்திரம் விளக்குற நாரெல்லாம் தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா எப்படி பாத்திரம் விளக்குறது சொல்லு? உனக்கு தான் விளையாடுறதுக்கு என்னென்ன வேணும் வெள்ளம் வாங்கி வந்து போட்டிருக்கேன்ல, விளையாட வேண்டியதானே, விளையாட வேண்டியதானே. நார் கையில் எடுப்பியா? கடிக்கிறதுலேயே இருக்கிற வாயை பொழந்துக்கிட்டே ராஸ்கல். அடி அடே, ஏ என்னடா நீ ப்ரௌனி மீறி விளையாடுறது நீ? ஏதோ ஒன்று தூக்கிட்டு தெரியணும். சரி கொண்டா, இலையை வச்சுக்கிய கொண்டா.